கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் அதிகாரம் 1 கேள்விகளும் பதில்களும். தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமானவர் யார்? சாலமோன். சாலமோன் மூலம் மக்களுக்கு கிடைத்த பொக்கிஷம் எது? நீதிமொழிகள்.
ஞானத்தையும் போதகத்தையும் எவைகள் மூலம் அறிந்து கொள்ளலாம்? நீதிமொழிகள் மூலம். நீதிமொழிகள் மூலம் எவைகளை உணர்ந்து கொள்ளலாம்? புத்திமதிகளை உணர்ந்து கொள்ளலாம். நீதிமொழிகள் எவைகளை பற்றிய உபதேசத்தை தருகிறது? விவேகம், நீதி, நியாயம் மற்றும் நிதானம். பேதைகளுக்கு வினாவை கொடுப்பது எது? நீதிமொழிகள். வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுப்பது எது? நீதிமொழிகள். நீதிமொழிகளை கேட்டு அறிவில் தேறுபவன் யார்? புத்திமான். நீதிமொழிகள் மூலம் நல் யோசனைகளை அடைபவன் யார்? விவேகி. ஞானிகள் உரைத்த புதை பொருள்களை அறிந்து கொள்பவன் யார்? விவேகி.
கர்த்தருக்கு பயப்படுதல் எதின் ஆரம்பம்? ஞானத்தின் ஆரம்பம். ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறவர்கள் யார்? மூடர்கள். யாருடைய புத்தியை கேட்க வேண்டும்? தகப்பனுடைய புத்தியை. யாருடைய போதகத்தை தள்ளக்கூடாது? தாயின் போதகத்தை தள்ளக்கூடாது. சிரசுக்கு அலங்கார முடியாய் இருப்பவை எவை? தகப்பனின் புத்தியும் தாயின் போதகமும். எவர்கள் நயங்காட்டினாலும் சம்மதிக்க கூடாது? பாவிகள் நயங்காட்டினாலும். பாவிகள் யாரை முகாந்தரமின்றி பிடிக்கும்படி ஒளிந்திருப்போம் என்று சொல்லுகிறார்கள்? குற்றமற்றவர்களை. பாவிகள் தங்களுடைய வீடுகளை எவைகளால் நிரப்புவதாக சொல்லுவார்கள்? கொள்ளை பொருளினால்.
எவைகளை கண்டடைவோம் என்று பாவிகள் சொல்லுவார்கள்? விலையுயர்ந்த சகலவித பொருட்களையும். நம் எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும் என்று சொல்லுபவர்கள் யார்? பாவிகள். யாருடைய கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தம் சிந்த தீவிரிக்கிறது? பாவிகள். தங்கள் இரத்தத்திற்கே பதிவிருக்கிறார்கள் யார்? பாவிகள். தன்னுடையவர்களின் உயிரை வாங்குவது எது? பொருளாசையுடையவர்களின் வழி. வெளியே நின்று கூப்பிட்டு வீதிகளில் சத்தமிடுவது எது? ஞானம். கடிந்து கொள்ளுதலுக்கு நாம் திரும்ப வேண்டும். டேஷின் கடிந்து கொள்ளுதலுக்கு ஞானத்தின். ஞானம் எதை நமக்கு தருகின்றது? ஆவியை தருகின்றது. ஞானத்திற்கு செவி கொடுக்காதவர்களை ஞானம் என்ன செய்யும்? ஆகடியம் பண்ணும். பேதைகளின் மாறுபாடு அவர்களை டேஷ் அவர்களை கொல்லும். ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பவன் யார்? ஞானத்திற்கு செவி கொடுக்கிறவன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.